கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலை வளாகத்திலே நெதர்லாந்து அரசினுடைய ஐயாயிரத்தி முன்னூற்றி இருபது மில்லியன் ரூபாய் செலவிலே நிர்மாணிக்கப்பட்ட பெண்நோயியல் பிரிவினுடைய கட்டிடமே இது. நவீன மருத்துவ உபகரணங்கள் கொண்ட குறித்த கட்டிடம் திறந்து வைக்கப்பட்டு பல நாட்களாக இயங்காமல் இருப்பது தொடர்பாக பல்வேறு தரப்பினரும் குறித்த வைத்தியசாலைக்கு குறித்த பிரிவுக்கு அண்மை காலமாக விஜயம் மேற்கொண்டு வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் பிரதி பணிப்பாளர்களோடு கலந்துரையாடி வருகின்றனர். விரைவாக மீள இயக்குவதற்கு நடவடிக்கை எடுப்பதாகவும் கூறிவிட்டு செல்கின்றனர். வடமாகாண மக்களினுடைய குறிப்பாக மாங்குளம், முல்லைத்தீவு மாவட்டம், கிளிநொச்சி மாவட்ட மக்கள் பயன்படுத்துகின்ற மிக முக்கியமான வைத்தியசாலையாக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலை விளங்குகின்றது. குறித்த வைத்தியசாலையிலே நவீன வசதிகள் கொண்ட நெதர்லாந்து அரசினுடைய ஐயாயிரத்தி முன்னூற்றி இருபது மில்லியன் ரூபாய் செலவிலே நிர்மாணிக்கப்பட்டது. கடந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் குறித்த வைத்தியசாலை திறந்து வைக்கப்பட்டிருந்தது. குறித்த வைத்தியசாலைக்கு தேசிய மக்கள் சக்தியினுடைய யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கான இளங்குமரனும் குறித்த வைத்தியசாலையினுடைய செயற்பாடுகளை பார்வையிட்டு சுகாதார அமைச்சரோடு கலந்துரையாடி குறித்த பிரிவினை மீள இயக்குவதற்குரிய நடவடிக்கை முன்னெடுப்பதாக தெரிவித்திருந்தார். பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரனும் குறித்த பிரிவு தொடர்பாக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் பிரதி பணிப்பாளரோடு கலந்துரையாடியிருந்தார். குறித்த பிரிவு இயங்காய்மைக்கான காரணமும் வெளி மாவட்டங்களுக்கு குறித்த வைத்தியசாலை உபகரணங்கள் கொண்டு செல்லப்பட எழுந்துள்ள சர்ச்சை தொடர்பாகவும் வைத்தியசாலையினுடைய பணிப்பாளரிடம் தெளிவுபடுத்தி உள்ளதாகவும் தெரிவித்திருந்தார். குறித்த வைத்தியசாலையினுடைய பிரிவை இயக்குவதற்கு சுகாதார அமைச்சு உரிய அதிகாரிகளோடு கலந்துரையாடி தானும் நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்திருந்தார். எது எவ்வாறாக இருந்தாலும் மேலும் குறித்த பிரிவை இயக்குவதற்குரிய நடவடிக்கையாக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையின் நோயாளி நலன்புரி சங்கம் இன்றைய தினம் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை வைத்தியசாலை முன்பாக மேற்கொண்டிருந்தனர்.